பண்ருட்டி அருகே நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சீனுவாச பெருமாள் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பண்ருட்டி அடுத்துள்ள அங்குசெட்டிப்பாளையத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத சீனுவாச பெருமாள் கோவில் திருப்பணிகள் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கணபதி ஹோமம், கும்ப பூஜை, அக்னி பிரதிஷ்டை, மகாலட்சுமி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து இரண்டு மற்றும் நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கும்பாபிஷேக தினமான இன்று காலை ஆறு மணிக்கு காலசந்தி ஆராதனம், அக்னி ஆராதனமும் யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு புண்ணிய நதி தீர்த்தங்களை பட்டாச்சியார்கள் சுமந்தபடி மேலதாளங்கள் முழங்க கடம் புறப்பாடு தொடங்கி மாட வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் கோவில் விமான கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு கோவிந்தா கோவிந்தா என பக்த கோஷங்கள் முழங்க மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு நீல நிற சிவப்பு நிற பட்டாடை உடுத்தி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவில் பண்ருட்டி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.